Halt! Vishram! Saudan! Mane पीछे मुड़! अरे बाबा!
யாரு இவன் இந்த ஆட்டம் ஆடுறான்?
இருங்க, நானும் அதத்தான் இப்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். யார் இவன்?
மச்சான் அப்புறம் மச்சான்.
தூள்டா, அப்படியே ஆனா காலை கொஞ்சம் கீழே இருக்கும்.
ஏண்டா மாதவா, யார் இவன் காக்கி சட்டை போட்டுக்கிட்டு ரோட்ல கரகாட்டம் ஆடுறான்?
கதாசிரியர்ன்றீங்க, இது கூட தெரியலன்னா எப்படி? ஏங்க பேப்பர்ல கூர்க்கா வேணும்னு விளம்பரம் கொடுத்தீங்களா?
ஆமா.
அதான் கூர்க்கா ஸ்டைல்ல வீடு எதுன்னு தேடுறான்.
அக்கா, அக்கா, கூர்க்கா வேணும் பேப்பர்ல விளம்பரம் கொடுத்திருந்தோமே.
என்ன ஐயோ என்னங்க கூர்க்காங்க, கூர்க்கா! ஐயோ, கூர்க்கா! நில்லு நில்லு நில்லு. இரு, இரு, நீ கூர்க்கா தானே?
जी हाँ, हम गुर्खा है।
ஹிந்தி ஹிந்தி.
என்ன இவ்வளவு உயரம் இருக்கிறான்? வாங்குற சம்பளம் பேண்ட் தைக்க பத்தாது.
भाइयों और बहनों, न्यूज़पेपर में देखने के बाद ये कॉलोनी से बंदोबस्त के लिए हम आया।
இப்ப இவன் டோட்டலா என்ன சொல்றான்?
இருங்க இருங்க இருங்க, இங்க யாருக்காவது இது தெரியுமா? அவன் பேப்பர்ல கூர்க்கா தேவைங்கிற விளம்பரத்தை பார்த்துட்டு வந்திருக்கிறான்.
சார், இவனை பார்த்தா கூர்க்கா மாதிரி தெரியலையே சார்.
இவன் ஒருத்தன்.
பேர் என்ன?
राम सिंह, भीम सिंह का बेटा राम सिंह। हाँ।
24 மணி நேரமும் டியூட்டில இருப்பியா?
हाँ।
பெரிய பெரிய திருடனை பிடிக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கா?
अरे गुर्खा से सवाल उठा है।
பயப்படாதீங்க பயப்படாதீங்க. ஒரு கூர்க்கா கிட்ட தைரியம் இருக்கான்னு கேட்டா இப்படித்தான் அவனுக்கு பயங்கர கோவம் வரும்.
நீங்க ரெண்டு பேரும் வேண்டாத வேலையெல்லாம் செய்றீங்க, கடைசியில மாட்டிக்க போறீங்க. சார், நம்ம காலனிக்கு எதுக்கு சார் கூர்க்காவும் இருக்காவும்? இவனை திருப்பி அனுப்பிச்சிருங்க.
என்னங்க நீ வாயை மூடிட்டு சும்மா இரு. நம்ம காலனிக்கு ஒரு கூர்க்கா ரொம்ப அவசியம்.
இவனுக்கு திருடனை பிடிக்கிற அளவுக்கு பலம் இருக்குதான்னு நான் பாக்குறேன்.
24 மணி நேரம் இங்கே இருப்பேன், சூரனை பிடிப்பேன். हमको एक घर चाहिए.
வீடு 24 மணி நேரம் இங்கே இருக்கானா? ஆனா தங்க இடம் கேக்குறான்.
யோ, என்ன தங்கறதுக்கு இடம்? இவனை வச்சுக்கிறதா முடிவு பண்ணிட்டோமா? அதெல்லாம் ஒண்ணும் விட மாட்டோம்.
இல்ல இல்ல, இந்த காலனிக்கு இவன் தான் கூர்க்கா. ஆள் வாட்ட சாட்டமா சுறுசுறுப்பா இருக்கான். பத்தா குறைக்கு வித்தையெல்லாம் பண்ணி காட்டுறான்.
வீட்டுக்கு என்ன பண்றது? நம்ம பிக்னிக் போறப்ப வாங்கின டென்ட் துணி இருக்கே, அது அவன்கிட்ட கொடுத்துருவோம். அதுல டென்ட் கட்டி தங்கிக்கிட்டோம்.
கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே.
शुक्रिया मैम साहब.
பெரும் மதிப்பிற்குரிய என் உள்ளம் கவர்ந்த காலனி வாழ் மக்களே, சகோதர சகோதரிகளே, உன் பேர் என்னப்பா?
भीम सिंह का बेटा राम सिंह.
இந்த ராம் சிங்க இந்த காலனி கூர்க்காவா செக்ரட்டரி செண்பகமாகிய நானே செலக்ட் பண்ணி வேலைக்கு சேர்த்திருக்கேன்.
இது ஒண்ணும் பெரிய பிரச்சனை இல்லடா. பேருக்கு ஒருத்தனை புடிச்சு திருடன்னு சொல்லிட்டா வாய முடிக்கிறாங்க.
ஒரு வாரத்தில் திருடனை புடிச்சு கொடுக்கணும்னு சொல்றாங்கடா. திருடன் என்ன பாக்கெட்ல ஏற்கிறான், கேட்டோன்னு எடுத்து வெளியே விடுறது. நமக்கு என்ன வந்து வேலை நிரந்தரமா இருக்குன்னு தோணல. கூர்க்கா வேஷம் போட்டு திருட மாதிரி முழிக்க வேண்டியிருக்குடா.
திருடன் கிடைச்சிட்டா.
எங்கடா? எங்க எங்க?
திரும்பிப்பா, இங்கப்பா, நன்றாக கூர்ந்து என்னை கவனித்துப்பார். நான் தான் அந்த திருடன்.
டேய், என்னடா சொல்ற?
திருடனை பிடிக்கிற, அடிக்கிற, துரத்துற, இத காலனில இருக்கவங்க பார்த்தா போதும் இல்லடா.
போதும்.
அந்த கேரக்டர் நான் பண்ணட்டா. இங்க பார், கூட்டம் சேர்ந்ததை என்னை விட்டுடு. அப்பதான் நான் ஓட முடியும். இல்லைன்னா என் கேரக்டரை ஸ்பாயில் பண்ணிடுவானுங்க.
வேணாடா, ஏதாச்சும் பிரச்சனையா இருக்கும்.
போடா, லைஃப்ல ஒரு த்ரில்லிங் வேண்டாமா? ஸ்கூல் படிக்கும்போது நம்ம ஹெட் மாஸ்டர் பார்த்து பண்ணல. இத பார், நீ நேரா டென்ட்டுக்கு போற, எண்ணெயும் கறியும் ரெடி பண்ணி வைக்கிற, நான் நேரா நைட்டு வீட்டுக்கு டென்ட்டுக்கு வந்துடுறேன். போ. Do as I said, go I say. மாதவா, எப்படிடா இப்படி எல்லாம் பின்ற? என்ன கணக்குடா இது? என்னமோ போடா.
ரெடியா? சீக்கிரம் வாடா.
கிழிஞ்சுதுடா கிருஷ்ணகிரி. உன்னை நம்பி மேக்கப் போட்ட பாரு, குரூப்ட மாதிரி தான். டேய், திருடனை பிடிக்கிறவன் தைரியமா தெம்பா இருக்கணும்டா.
சரி, ஆனா நீ வந்து என்ன பிடிக்கிற மாதிரி நடிக்கிற, நிஜமா அடிச்சிட கூடாது.
டேய், அது நீடா. உன் கேரக்டரே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே. தைரியமா என் பின்னாடி வாடா. பார்க்காம என்ன அப்படியே கட்டி பிடிச்சு திருட திருடன்னு கத்து.
திருட திருட திருட.
கத்தி உருவிடாத. கத்தி விஷயத்தை அவங்க தான் சொன்னது. மனச கத்தி உருவிடாத.
ஐயோ,
நிறுத்துங்கப்பா. ஒரு ஆளு குனிஞ்சா போதும், உடனே கும்மு கும்முன்னு கும்மிடுவீங்களே. இப்படி ஆளுக்கு ஆளு அடிச்சு அவன் மூஞ்சி மோரக்கட்டை எல்லாம் வீங்கி போச்சுன்னா அப்புறம் யாருன்னு அடையாளம் தெரியாம போயிடும். முதல்ல மோமுடிய கழட்டுங்க.
नहीं नहीं
இரு இரு இரு. இந்த காலனில நான் தான் செக்ரட்டரி, நான் தான் முகமுடிய கழட்டுவேன்.
கரெக்ட். இந்த காலனில கழட்டுறதே இந்த அம்மா தான். கழட்டுங்க.
இரு இரு, முகமுடியதான் கழட்ட போறேன். இரு இரு இரு.
हम नहीं।
மாதவனா?
அட மூதேவி,
அட பாவி, நீதான் அன்னைக்கு ராத்திரி என் பொண்ணு செயினை திருட வந்தியா?
இருக்கும் இருக்கும். முழிக்கிற மொழிய பார்த்தா தெரியல.
எனக்கு அப்பவே தெரியும் நம்ம காலனி பத்தி நல்லா தெரிஞ்சவன் தான் இந்த காரியத்தை பண்ணிருக்கணும்னு. இல்லைன்னா பட்ட பகல்ல என் வீடு போந்து என் 10,000 ரூபாய் சேலையை திருடி இருப்பானா? திருட்டு பையன், திருட்டு பையன். முழிக்கிறத பாரு, தோண்ட முடிய.
ஏய் கருப்பா, பகல்லாம் நல்லவனா நடிச்சு எங்களை ஏமாத்திட்டுல.
இருங்கப்பா இருங்கப்பா. முதல்ல போலீஸுக்கு யாராவது போன் போடுங்க.
போலீஸ் வேண்டாம், திருந்தவன் கை கால முறி.
उसको जोड़ो इधर आओ। हम हिंदुस्तान में बड़ा गुरखा फैमिली है। भीम सिंह का बेटा राम सिंह ஒரு கூர்க்காக்கு சவாலத்தோட என் தாய் தடுத்தால விட மாட்டேன். எடுக்கத்திய சொரகு.
வேணாம். இங்க பாரு, மாதவா மாதவா, கூர்க்கா கத்தி எடுத்துட்டான்னா உன்னை குத்தாம விட மாட்டான். பழகுன தோஷத்துக்காக சொல்றேன், நீ தப்பிச்சு ஓடிடு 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 ஓடிடு.
என்ன வீரம், என்ன வீரம்.
ஏய் Gurkha, very good very good. கை கொண்டா, கை கொண்டா, கொண்டா கொண்டா கைய. பிரமாதம் பிரமாதம்.
வாங்க வாங்க வாங்க.
சார், நானும் எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறேன். நீங்க ஒருத்தர் தான் என்ன கதாசிரியர்னு ஒத்துக்கிட்டவர். சர்சு சர்சு,
இங்க யாரும் நம்மள தேடி வரமாட்டாங்கல்ல?
ஒரு பய கூட இங்க உள்ள வர முடியாது. இது அவ்வளவு அமைதியான ஒரு இடம்.
எங்க அதுல உட்காரட்டுங்களா?
தாராளமா உங்களை மாதிரி ஆளுங்களுக்காக தானே கட்டி தொங்க விட்டுருக்கிறேன். உட்காருங்க.
கொஞ்சம் ஆட்டி விடுங்க இத.
ஏன் சார் இவ்வளவு தமாஷா நீங்க பேசுறீங்களே, நீங்களே ஏன் ஒரு comedy கதையை எழுதக்கூடாது?
எங்க சார் எழுத விடுறாங்க, கைய கட்டி போட்டுறாங்களே.
எனக்கும் அப்படிதான் சார். கற்பனை குதிரையை ஓட விடாம என் சம்சாரம் கட்டி போட்டுடுறா. என்னது ஒட்டுவா ரொட்டியா? விஷயத்தை பேசுவோமே.
ஆமா சொல்லுங்க.
இப்போ ஹீரோ
தலையில எலுமிச்சம்பழத்தை தேய்ச்சிக்கிட்டு குற்றாலத்துல நல்லா குளிக்கணும் போல இருக்கு sir.
very good opening, very good location. அந்த லொகேஷனுக்கு ஹீரோயின் வர்றா.
அந்த இடத்துல ஒரு டான்ஸ்.
வழுக்குமே எப்படி? நல்ல வேலை ரேப்பிங் சீனை சொல்லல.
ஏன் சொல்லுங்களேன்.
அத நான் ஆபீஸ்ல வச்சு சொல்றேன், இப்போ உட்காருங்க.
இந்தாங்க போன்விட்டா குடிங்க.
ஐ
ஆஹா, என்ன அடக்கம், என்ன அடக்கம்.
போன்விட்டா சாப்பிடுங்க. நீங்க இப்ப சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிடுறேன்.
ஐயே,
ஹீரோயினி
அப்பா,
செகண்ட் ஹீரோ.
ஐயோ,
விடுங்க என்ன விடுங்க, அவளை விடுங்க.
என்னங்க இது? கதை சொல்ற கதை சொல்றேன்னு ஊர்ல இருக்க பைத்தியத்தெல்லாம் கூட்டு வந்து
நான் படம் எடுக்காம விட மாட்டேன். ஹீரோயின் அனுப்பு.
சரியான ஆளுங்க.